ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வீடியோவின் வழியாக உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வருடம் உங்கள் அனைவருக்கும் மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். இன்றைக்கு நாம் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை குறித்து பேச போகிறோம். பொதுவாக கிறிஸ்தவ உலகத்தை விமர்சிக்கக்கூடியதான வகையில் அநேக வீடியோக்கள் அதிகம் அதிகமாய் உலா வந்து கொண்டிருப்பது இன்றைக்கு இயல்பான ஒன்றாக இருக்கிறது. யாரையும் யாரும் விமர்சிக்கலாம். நானும் விமர்சனம் செய்ய வேண்டிய சூழலில் விமர்சிக்கத்தான் செய்திருக்கிறேன். ஆனால் எந்த வகையிலும் ஒரு தனிப்பட்ட நபரை குறிவைத்து அவர்களை இழிவாக பேசி அவமதித்து பேசக்கூடிய நிலைக்கு நான் போக விரும்பினதும் இல்லை, அதை எதிர்பார்க்கிறதும் இல்லை. ஏனென்றால் அதிலே கிறிஸ்து மகிமைப்பட மாட்டார் என்பதில் நான் அதிக கவனம் உள்ளவனாயிருக்கிறேன். இந்த வருட துவக்கத்தில் போதகர் கேப்ரியல் தாமஸ்ராஜ் அவர்கள் தங்களுடைய சபையில் இருந்து சொன்ன சாட்சி ஒரு வைரலான வீடியோவாக மாறியது. அந்த சாட்சியை நான் கேட்ட மாத்திரத்திலே நினைத்தேன், இதற்கு பல்வேறு விமர்சனங்கள் வரும் என்பதை நான் யூகித்தேன். அதை போலவே பல்வேறு விமர்சனங்கள் வந்தது. அந்த பொதுவாக அதில் அவர் சொல்லக்கூடிய காரியம், இந்த ஆலய கட்டடமே ஒரு அதிசயம்தான் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அதை தொடர்ந்து அதை கட்டுகிறதற்கு முன்பதாக அவர்களுக்கு இருந்த சவால்களை பேசுகிறாரு. பேசிட்டு இன்னும் அவருடைய அந்த கட்டுமான பணிக்கு இருக்கக்கூடிய மீதமுள்ள தேவைகள் எல்லாவற்றையும் குறித்து அங்கே பேசுகிறார்கள். இப்போ இதை வியாக்கியானம் பண்ணி விமர்சிக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடிய ரெண்டு முக்கியமான கருத்துக்களை தான் இன்றைக்கு நாம் பேச போகிறோம். அதாவது பொதுவாகவே கட்டிடம் அப்படின்னு வந்துட்டா கட்டிடம் தேவையா தேவையில்லையா என்கிற அளவிற்கு பேசக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதோடு கூட விமர்சிக்கக்கூடிய பலரும் நீங்கள் கிராஸ் பண்ணக்கூடாத ஒரு லிமிட் அப்படின்னா என்னன்னா காணிக்கை. கட்டிடம் பற்றியும் காணிக்கை குறித்தும் பேசுகிறவர்கள் அவர்கள் உண்மையான ஊழியக்காரர்கள் அல்ல என்கிற ஒரு தொனியில் இந்த விமர்சனமானது கடந்து போகிறது. கிட்டத்தட்ட அவர்கள் தங்களுக்கே ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த சட்டத்திற்குள் எல்லோரும் இயங்க வேண்டும் என்று நம்பி விமர்சிக்கக்கூடிய விமர்சகர்கள் பெருகி இருக்கிற காலம் இது. இப்போ நாம் இந்த ரெண்டு காரியத்தை சுருக்கமாக பேச போகிறோம். திறந்த மனதோடு நாம் பேசலாம். முதல் விஷயம் கட்டிடம்.
இப்போ கட்டிடத்தை குறித்து சொல்லும்போது பொதுவாக சொல்லப்படுகிற ஒரு வசனம் ஸ்தேவான் சொன்ன ஒரு வார்த்தை, அப்போஸ்தலர் ஏழு நாற்பத்தி எட்டுல இருக்கிறது. ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். இது உண்மையான சத்தியம்தான். தேவன் கைகளால் கட்டப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிருப்பதில்லை. அதனால ஆலயத்திற்கு கட்டடங்களே தேவையில்லை அப்படிங்கிற முடிவுக்கு நாம் வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே எழாமல் இல்லை. இப்போ இயேசு கிறிஸ்து இதே ஆலயத்துல தான் சாட்டையை சொல்லற்றினார். சொல்லற்றிட்டு என்ன சொன்னாரு? என்னுடைய வீட்டை கள்ளர் குகை ஆக்கினீர்கள் அப்படிங்கிறத அவர் சொல்லுகிறார். அதை குறித்து யோவான் ரெண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழுல என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் அப்படிங்கிறாரு. உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்தார்கள். மார்க்கில் வருகிறது, என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எண்ணப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? நீங்களோ அதை கள்ளர் குகை ஆக்கினீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லி உபதேசித்தார் அப்படின்னு வருது. பெந்தகோஸ்தே நாளிலே சபை துவங்கின பொழுது அந்த சபையில முதல் விசுவாசிகளாய் ரட்சிக்கப்பட்டவர்கள் மூவாயிரம் பேர். அந்த மூவாயிரம் பேர் எங்கே கூடி வந்தார்கள்? துவக்கத்திலே அவர்களுக்கு இருந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவர்கள் தேவாலயங்களை பயன்படுத்தினார்கள். தேவாலயங்களில் கூடி வந்தார்கள். நாம் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தாறு நாற்பத்தி ஏழுல வாசிக்கிறோம், அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். இப்ப சபை என்று சொல்லக்கூடிய அந்த சபை கூடி வருதல் என்பது ரெண்டு இடத்துல அங்க சொல்லியிருக்கிறாங்க. தேவாலயத்திலே, அப்புறம் வீடுகள் தோறும் அப்படிங்கிற ரெண்டு இடங்களை சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அந்த தேவாலயம் என்பது ஏற்கனவே கட்டி இருந்தது. அந்த ஏரோது மன்னனால் புதுப்பிக்கப்பட்டு கட்டி இருந்த அந்த தேவாலயத்திலே அவர்கள் கூடி வந்ததா சொல்லியிருக்கு. உபத்திரவ காலம் வந்த பொழுது அவர்கள் சிதறி போனப்போ அங்காங்கே எங்கெல்லாம் அவர்களுக்கு கூடி வருகிறதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் கூடி வந்தார்கள். பவுலுடைய ஊழியத்தினுடைய ஒரு பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் எங்கே போனாலும் முதல்ல ஜெபாலயத்துக்கு போவார். அந்த ஜெபாலயத்தில் போய் அவர் உபதேசம் பண்ணுவார். அங்கே சிலர் ரட்சிக்கப்படுவார்கள், பிரிவினை உண்டாகும். அப்படி ரட்சிக்கப்பட்ட மக்களை அவர் அழைத்து கொண்டு தனியே அந்த பகுதியில் ஒரு செல்வந்தருடைய வீடு இருக்குமானால் அந்த வீட்டிற்கு போவார்கள், இல்லைன்னா ஒரு பாடசாலை இருக்குமானால் அந்த பாடசாலைக்கு போவார்கள். இப்படித்தான் அவர்களுடைய ஊழியம் இருந்ததா நம்ம பார்க்கிறோம். ஆனால் அதற்கு பின்பு இரண்டாவது மூன்றாவது நூற்றாண்டுகளிலேயே பல விதமான இடங்களில் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்த இடங்களிலெல்லாம் கூடி வந்ததாகவும், இந்த மாதிரியான கூடி வருவதற்கென்று சில கட்டிடங்களும் இருந்ததாகவும் சரித்திரத்தில் சான்றுகள் இல்லாமல் இல்லை. நமக்கு கிடைத்த இந்த அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த மிகவும் பழமையான இந்த சபை கூடி வருதலுக்காக பயன்படுத்தப்பட்ட வீடு என்பது டியூரா யூரோபாஸ் அப்படிங்கிறதான ஒரு அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரே ஸ்ட்ரீட்டில் ஜெபாலயமும் இருந்திருக்கிறது, மெத்ராஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ரோமானிய பேகன் கார்டனுடைய ஒரு டெம்பிளும் அங்கே இருந்திருக்கிறது. அதோடு கூட இந்த விசுவாசிகள் கூடி வருகிற ஜெப வீடும் இருந்திருக்கிறது. இதில் இன்னொரு ஆச்சரியமான ஒப்புமை என்னன்னா, ஜெப ஆலயத்திற்கும் இந்த ஜெப வீட்டிற்கும் பெரிய வித்தியாசமே இல்லாமல் இருந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஜெபாலயத்தை போலவே இந்த ஜெப வீடும் இருந்ததாக சொல்லுகிறார்கள். அப்போ இரண்டாம் நூற்றாண்டின் இறுதி, மூன்றாம் நூற்றாண்டின் துவக்கத்திலேயே ஒரு செவ்வக வடிவமான கட்டிட அமைப்பை கொண்டிருந்த பல சபைகள் இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. கான்ஸ்டன்டைன் மன்னன் காலத்திற்கு பின்புதான் அதிக அளவில் ஆலய கட்டடங்கள் பெருகின என்பதை நாம மறுப்பதற்கில்லை. ஆனால் அதற்கு முன்னமே ரோமம் அரச மதமாக கிறிஸ்தவம் அறிவிக்கப்படுவதற்கு முன்னமே சபைகள் கட்டிடங்களில் கூடி வந்ததற்கு சான்றுகள் இல்லாமல் இல்லை. ஓகே, இப்போ அந்த கட்டிட எதிர்ப்பு அப்படிங்கிறது பெரிய அளவில் இன்றைக்கு பேசப்படுகிறதற்கு காரணம் என்ன, எப்போ இது ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, சபையினுடைய பல்வேறு காலகட்டங்களில் இது போன்ற குரல்கள் எழும்பினாலும் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த சபை வளர்ச்சிக்கான இயக்கங்கள் தோன்றின. அந்த சர்ச் குரோத் மூவ்மெண்ட் என்று அழைப்பார்கள். அந்த சபை வளர்ச்சி இயக்கங்களில் ஒன்று self group model of churches என்று சொல்லக்கூடிய வகையில் செல் குழுக்கள் உண்டாக்க வேண்டும், வீட்டு திருச்சபைகள் உண்டாக்க வேண்டும். அதுதான் முதல் நூற்றாண்டினுடைய மாடல். ஆகவே அதுதான் வளர்ச்சிக்கு காரணமாக அமையும். எப்பொழுது சபையானது கட்டிடத்திற்கு மாறினதோ அப்பொழுது சபையினுடைய வளர்ச்சி குன்றி போனது. ஆகவே நாம முதல் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய அந்த மாடலை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி அநேகர் இந்த செல் குழுக்களை உருவாக்க வேண்டும் என்று அதற்காக பாடத்திட்டங்களை வகுத்து அதற்கான ஒரு பெரிய முயற்சிகளை எடுத்தார்கள். இதுலையும் நம்ம குறிப்பாக சொல்லுவோம்னா, ஏஜி ஸ்தாபனம், இந்தியாவில் ஏஜி ஸ்தாபனம் இந்த வீட்டு திருச்சபைகள் உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு திட்டத்தை அமைத்து கிட்டத்தட்ட அதற்காக வந்து பாடத்திட்டங்களை வகுத்து அங்காங்கே பல சபைகள் அதற்கு ட்ரைனிங் கொடுத்து இந்த மாதிரி செல் குழுவுடைய தலைவர்களுக்கு பயிற்சி கொடுத்தார்கள். ஆனால் அதில் பியூட்டி என்னன்னு சொன்னால், அப்படி பயிற்சி எடுத்த பல்வேறு தலைவர்கள் இன்றைக்கு சபை ஊழியர்களாக மாறிட்டாங்க. இந்த செல் குழுக்களுடைய நோக்கமும் சபை வளர்ச்சிக்காக. அவர்கள் கட்டிடங்களிலிருந்து அப்படி மாறிடுவோம், கட்டிடம் எதுவுமே வேண்டாம், நம்ம எல்லாம் செல் குழுக்கு போயிடுவோம் அப்படிங்கிறதான ஒரு நிலைக்கு அவர்கள் செல்லவில்லை. சரி, இப்போ மறுபடியும் ஆண்டவர் கட்டிடங்களில் வாசம் பண்ணுகிறார் என்று யாரும் நம்பவில்லை. ஒரு சிலர் அப்படி போதிப்பார்கள் என்று சொன்னால் அது அவர்களுடைய அறியாமை. ஆனா ரெண்டு பேர் மூன்று பேர் எங்கே கூடியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில நான் இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரா? அதை நாம நம்புறோமா? அப்போ சபை கூடி வரும் பொழுது ஆண்டவர் அங்கே பிரசன்னராய் இருக்கிறார் என்பதை நாம நம்புவோம்னு சொன்னா, அப்படி சபை கூடி வருவதற்கென்று ஒரு கட்டிடம் இருப்பதில் என்ன தவறு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழும்ப வேண்டுமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு நம்ம தான் பதில் சொல்லி ஆகணும். இப்போ எல்லா கட்டிடங்களும் aca avadi போல பிரம்மாண்டமாக இருப்பது இல்லை. ஆயிரக்கணக்கில் பதினாயிரங்களில் சின்ன சின்ன சாதாரண கட்டிடங்கள் இருக்கிறது. அப்படி கூடி வரக்கூடிய மக்கள் கிராமங்களில் பல்வேறு பகுதிகளில் உலகமெங்கும் இருக்கிறார்கள். நகரங்கள் என்று வரும் பொழுது நகரங்களில் இது போன்ற பெரிய கட்டிட அமைப்புகள் இருக்கிறது. இதுலையும் வளர்ந்த திருச்சபைகள் என்று அழைக்கப்படக்கூடிய பல்வேறு திருச்சபைகள் மேலை நாட்டினுடைய மாடலை அவர்கள் பின்பற்றுகிறார்கள். மேலை நாடுகளில் பார்த்தீங்கன்னா கேம்பஸ் என்கிற அளவில் தான் இருக்கும். சாதாரண சின்ன சின்ன சபை அமைப்புகளாக இருக்காது. அவர்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே அவர்கள் ஃபோர் வீலரில் தான் வருவாங்க. அப்போ பெரிய கேம்பஸ் இருந்தால் தான் அவர்கள் அங்கே சபை நடத்த முடியும். அப்படி பெரிய கேம்பஸஸை இங்கே இருக்கக்கூடிய பெரிய சிட்டியில் இருக்கிறவர்கள் பார்க்கிறார்கள். அப்போ அவர்களுடைய ஒரு ரோல் மாடலை இங்கே அவர்கள் பின்பற்றி மெட்ரோஸில் பெரிய சிட்டியில் அவர்கள் சபைகளை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது அவர்களுக்கும் அவர்களை அழைத்த ஆண்டவருக்கும் இடையில இருக்கக்கூடிய பிரச்சனை. அதுக்குள்ளே நம்ம போய் ரொம்ப மூக்க நுழைச்சி நிறைய காரியங்களை செய்யணுங்கிற அவசியம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இங்கேயும் இன்னொரு விஷயத்தை நாம் சொல்லணும். இப்போது சபை கூடி வர்றதுக்கு ஒரு கட்டிடம் தானங்க வேணும், அதுக்கு ஏன் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டங்கள் ஆடம்பரங்கள் என்கிற ஒரு கேள்வியும் அநேகருக்கு எழும்பாமல் இல்லை. பிரம்மாண்டம் ஆடம்பரம் இது எல்லாமே நாம நமக்கு நாமே வகுத்து கொள்ளக்கூடிய சில பிரின்சிபல்ஸ் என்கிற நிலையில தான் நான் பார்க்கிறேன். ஒரு கட்டிடம் அது சாதாரணமாக இருப்பது நல்லது தான், அதை நான் விரும்புகிறேன், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட சிட்டியில் அவர்கள் ஒரு ஆலயத்தை ஒரு பெரிய அளவில் கட்டி இருக்க வேண்டும் என்று அவர்கள் அந்த ஆலயத்தை கட்டும் பொழுது அது அழகாக நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் அதை விரும்பினால் அதிலே தவறு இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்டு பார்த்தோம்னா அது அது எப்படி என்பது எனக்கு தெரியவில்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எழுதுங்க. ஆனால் எது நான் தவறு என்று உணர்கிறேன் அப்படின்னா, நம்முடைய பொருள் செலவிற்காக அல்லது நாம் விரும்புகிற மாதிரியான ஒரு பெரிய ஆடம்பரமான ஒரு பில்டிங்காக ஜனங்களை கஷ்டப்படுத்துவது தான் தவறு. அதை நான் வந்து ஒத்துக்கொள்ளுகிறேன். இந்த ஆலயம் இந்த மாதிரி கட்டித்தான் ஆக வேண்டும், இதற்காக நீங்க எல்லாரும் கண்டிப்பா கொடுத்து தான் ஆகணும் என்று ஜனங்களை நிர்பந்திப்பது, அதற்கு நான் உடன்படுகிறதில்லை. அது தவறுதான். அந்த தவறை சில சபைகள் செய்யத்தான் செய்கிறார்கள், செய்யாமல் இல்லை. அது அவர்களுடைய புரிதல் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா இதற்காக கட்டிட அமைப்பே தவறு அப்படின்னு நம்ம பேச போனோம்னா அது ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன். ஒரு கட்டிடம் எவ்வளோ பெருசாக இருக்கிறதோ அதை பொறுத்து பராமரிப்பு செலவும் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம மறந்து போகக்கூடாது. சாதாரணமாக ஒரு கட்டிடத்தை கட்டி எழுப்புறதோடு முடிஞ்சிறது கிடையாது. அந்த கட்டிடம் காலத்திற்கும் பராமரிக்கப்பட வேண்டியது அவசியம். இதுலேயும் இன்னொரு ஸ்டெப்பு, மெகா சர்ச்சஸ் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்னன்னா, இந்த சபை உருவாக்கப்பட்ட ஸ்தாபகரிலிருந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு வெற்றிகரமாக கடத்தப்படுகிறதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சவால் இருக்கிறது. இந்த சவால் எல்லா மெகா சர்ச்சஸுடைய மனதிலும் இல்லாமல் இருக்க போகிறதில்லை, இருக்கும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதில் வந்து அதை சாதாரண சிறிய சபைகளை விட அதிக அளவு அவர்கள் சிரத்தை எடுக்க வேண்டிய ஒரு பெரிய தேவை இருக்கிறது. ஓகே, இது கட்டடம். இன்னொரு விஷயம் காணிக்கை பற்றியது. அதாவது காணிக்கையை பற்றி ஒருத்தர் பேசிட்டார்னாலே அவர் திருடன், பண ஆசை பிடித்தவர் அப்படிலாம் சொல்லணுங்கிற அவசியம் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஒருத்தர் அவங்க சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் காணிக்கையை பற்றி, அதாவது அவங்க பேங்க் டீட்டெயில்ஸ் பற்றி எல்லாம் போட்டிருந்தா உடனே பத்தியா அவன் பணத்துக்காக தான் ஊழியம் செய்கிறான் அப்படின்னு சொல்கிறது எனக்கு அவ்வளோ புத்திசாலித்தனமான ஒரு வாதமாக தெரியவில்லை.
ஆசரிப்பு கூடாரம் கட்டப்படுகிற பொழுது அதற்கான காணிக்கையை ஜனங்களிடத்துல மனப்பூர்வமாய் கொடுக்கிற இடத்துல கேட்டு வாங்குன்னு சொன்னார். சாலமோன் தான் தேவாலயத்தை கட்டப்போகிறான் என்கிற ஒரு நிலை வந்த பொழுதும் தாவீது நிறையா அதற்காக சேகரித்தார். சேகரித்தது மாத்திரமல்லாமல் ஜனங்களிடத்துல கேட்டார், நீங்களும் கொடுங்க என்பதை அவர் கேட்டார். அவர்களும் மனமுவந்து செய்தார்கள். இதுல எதுலையுமே காணிக்கை என்பது ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் வரப்படவில்லை. இந்த பிரின்சிபிள் தான் நம்ம மனசுல வைக்கணும். காணிக்கை கொடுக்கப்படி ஒருத்தர் நிர்பந்திக்கிறாரா, அதை நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது தவறுதான். ஆனா காணிக்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல அவர் பேங்க் டீட்டெயில் போட்டிருக்கிறாரு. நீங்க வந்து இந்த ஊழியத்தை தாங்க உங்களுக்கு மனம் இருந்தால் தாங்குங்கள் அப்படின்னு டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருந்தா உடனே இவன் திருடன் அப்படின்னு சொல்லுவது அது வந்து ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டாகத்தான் நான் பார்க்கிறேன். காணிக்கையை வச்சு ஒருத்தர் ஆடம்பரமாக வாழ்கிறார் அப்படிங்கிறதுனால எல்லாமே அப்படிதான் இருக்கிறாங்க அப்படிங்கிற முடிவுக்கு நாம் எப்படி வர்றது? இதுலேயும் ஒரு விமர்சனம் பண்ணக்கூடிய வீடியோவில் நான் பார்த்தேன், அவங்களுக்கு அமெரிக்காவிலேருந்து அவங்க காசு வாங்கலையா, எதுக்கு வாங்கணும், இங்கே தான் நிறையா கொடுக்காங்களே, ஏதோ இவர் ரொம்ப வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறின மாதிரி என்பது போல பேசுகிறாங்க. இதுலேயும் ஒன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முழு நேர ஊழியம் என்பது எப்படி அந்த அதனுடைய மாடல் என்ன அப்படின்னா, அவர்கள் பனிரெண்டு அப்போஸ்தலர்களை பார்க்கிறார்கள். பேதுரு, யோவான் தங்களுக்கு இருந்தவைகளை விட்டு கர்த்தருக்கு பின் சென்றார்கள். அப்போ அது போன்றதான சான்றுகள் பழைய ஏற்பாட்டில் இருக்கு, புதிய ஏற்பாட்டில். எலிசா எலியாவை பின்பற்றும் பொழுது அவன் ஏர்மாடுகள் எல்லாம் எல்லாம் காலி பண்ணிட்டு அவன் எலிசா எலியாவுக்கு பின் சென்றான் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டில் அது மாதிரி தங்களுடைய வேலைகளை விட்டு விட்டு ஊழியம் செய்தவர்களுக்கான சான்று இருக்கிறது. பவுல் தான் போகிற இடங்களிலெல்லாம் ஒரு தொழிலை செய்து கொண்டு ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் அதே பவுல் சில சபைகள் தனக்கு பங்களிப்பை கொடுக்கும் பொழுது, இல்லைங்க நீங்க எல்லாம் கொடுக்கக்கூடாது, நான் வந்து நானா உழைச்சி தான் வே வேலை செஞ்சு நானே சம்பாத்தியம் பண்ணி தான் நான் வாழ்ந்துக்கிடுவேன் அப்படின்னு அவர் சொல்லலை. பிலிப்பியர் நிருபம் எழுதுனதற்கு காரணமே, அவர் சிறைச்சாலையில் இருந்த பொழுது அவருக்கான பங்களிப்பு மக்கெதோனிய நாட்டு சபையிலிருந்து வந்ததற்கான ஒரு நன்றியை சொல்லுகிற ஒரு நோக்கத்தோடு தான் அந்த நிருபமே எழுதப்பட்டது. அப்படிதான் நம்ம அந்த நிருபத்தை நாம் வாசிக்க முடிகிறது. அதில் அவர் சொல்றாரு, மற்ற எந்த சபைகளும் கொடுக்கல் வாங்கல் காரியத்துல உங்களைப் போல உடன்பட்டது இல்லை.
இவர்கள் உடன்பட்டார்கள், அதை அவர் ஏற்றுக்கொண்டார். அப்போ பவுல் இப்படி நான் ஊழியம் செய்ய விரும்புகிறேன் என்று அவர் தீர்மானத்தை எடுத்தது. அந்த தீர்மானத்தை மற்ற அப்போஸ்தலர்களிடத்திலோ மற்ற ஊழியர்களிடத்திலோ அவர் திணிக்கவில்லை. நீங்களும் என்னைய மாதிரியே கூடார வேலை செஞ்சுக்கிட்டு தான் நீங்க ஊழியத்தை செய்யணுங்கிறத திணிக்கவில்லை. அப்போ இங்க பிரச்சனை என்னன்னா, விமர்சனம் செய்யுங்கள், திணிக்காதீர்கள். கருத்தை சொல்லுங்கள், கருத்தை திணிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நான் இங்க பார்க்க விரும்புகிறேன். ஒருத்தர் டிஸ்கிரிப்ஷனில் பேங்க் டீட்டெயிலை போட்டுட்ட உடனே எல்லாம் பணத்தை அனுப்பிடுவாங்களா? எனக்கு அது ரொம்ப நூதனமாக தெரியுது. அந்த விவரத்தை பார்த்த உடனே ஏ அப்பா இவங்களுக்கு உடனே அனுப்பிடுவோம் அப்படின்ட்டு எத்தனை பேர் அனுப்புவாங்க அப்படிங்கிற எனக்கு தெரியல. ஒருத்தருடைய சேனலில் அவர் என்ன போடுறாரு என்ன போடலைங்கிறது அவரவருடைய விருப்பம் சார்ந்த விஷயம். இதை நம்ம ரொம்ப பெருசாக பேச வேண்டிய அவசியம் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. ஐயா, கட்டடம் பைபிளில் சொல்லப்படலை, காணிக்கை வாங்குறத பற்றி காணிக்கை கேட்க சொல்லலை பைபிளில், இப்படியெல்லாம் நம்ம வாதிடுவோம்னு சொன்னால் யூடியூப் சேனலை ஆரம்பித்து விமர்சனம் பண்ணுறதுக்கும் பைபிள் சொல்லலை அப்படின்ட்டு நம்ம விமர்சிப்பது சரியாக இருக்குமா என்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கிறது. இந்த ஆண்டு வீண் வாதங்களில் நம்முடைய நேரத்தை செலவழிக்கிறதை விட்டுவிட்டு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளோடு ஆக்கப்பூர்வமான கருத்தோட்டங்களோடு கூட நாம் முன்னேற நம்மை நாமே அர்ப்பணிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.